வணக்கம், உங்கள் ஸ்ரீதர். இன்னைக்கு பாருங்க, நம்ம எல்லாரும் செஞ்சிட்ருக்கிற தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு. சயின்ஸ் எவ்வளோ அருமையாக நமக்கு சொல்லித்தருது பாருங்க. என்ன அப்படின்னா கனவு, ட்ரீம். ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் கேட்டு பாருங்க, ட்ரீம், உன் ட்ரீம் என்னையா அப்படின்னா, படிக்கிற பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணுங்க. ஒரு நம்மளை மாதிரி ஒரு ஆட்கள் கேட்டால் எனக்கு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லைன்னா எங்கள் அப்பாவுக்கு எம்பு கிம்பு ஏதாவது வச்சுருப்பாங்க. தன்னோட ஆசையை கனவாக வச்சுருப்பாங்க. அந்த கனவை எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் எப்படி வச்சுக்கணும் சயின்ஸ் சொல்லுது. நம்ம எப்படி வச்சுருக்கோம் கனவு அப்படின்னா பாருங்கள், வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு தடவை அதை அடைஞ்சிடணும், எப்படியாவது ஒரு தடவை வாங்கிடணும். பாருங்களேன், என்னோட கனவு நான் என்னென்னு வச்சுருக்கேன் அப்படின்னா, BMW car வாங்கணும் என்னோட ஆசை, ரைட்டுங்களா? அதை எழுதி படமாக ஒட்டி அப்படி வச்சுருக்கோம். இது வந்து சிறுக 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 சேர்த்து நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மைண்ட் செட்டாக இருக்குது. அதுக்கு பேர் என்ன, லாங் டைம் கோலாக வச்சுருக்கோம். ஆனால் அன்பு நண்பர்களே, நம் ஆசையை பெறுவதற்கு இந்த சயின்ஸ் என்ன சொல்லுது, நம் கனவுகளை வெகு விரைவாக பெறுவதற்கு இந்த சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு நிமிஷத்தில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பாருங்க, என்ன வேணாலும் தரேன் அப்படின்னு எது சொல்லுது, ஈர்ப்பு விதி சொல்லுது, சயின்ஸ் சொல்லுது. எது வேணாலும் கேட்டால் கிடைக்கும், கிடச்சிக்கிட்டு இருக்கு எல்லாருக்கும், அப்படிதான் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இது நான் சொல்லலை, அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னதை இன்னைக்கு சயின்ஸ் நிரூபணம் பண்ணிட்டு இருக்கு. அப்படிதான் கிடச்சிட்டு இருக்கு. அப்போ எப்படி நம்ம ஆசைகளை பெற முடியும்? நீ என்ன வேணால் ஆசைப்பட்டு என்கிட்ட கேளு, அது கண்டிப்பாக தந்தே ஆவேன்னு சயின்ஸ் சொல்லுது. அதுக்கு 3 நிலை வச்சுருக்குங்க. 3 நிலை எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இதுதான் பேசிக். இது யார் ஒருத்தர் செய்கிறாங்களோ அவங்க ஈஸியாக அவங்க கனவுகளை அடையலாம். ஆஸ்க், பிலீவ், ரிசீவ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ பாருங்க, நம்ம ஆஸ்க், பிலீவ், ரிசீவ், இதுதான் கான்செப்ட், இதுதான் ஈர்ப்பு விதியோட அடிப்படை தத்துவம். நான் பேசியிருக்கேன் நிறைய இடத்துல. ஆஸ்க்குன்னா என்னது? கேளுங்கள். எப்படி கேட்கணும்? எழுதி கேட்கணும். அப்புறம் பிலீவ், நம்புங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதெல்லாம் நம்பிக்கையே பேசலை. மூணாவது படியைத்தான் நம்ம பேசுகிறேன். நமக்கு என்ன ஆசையோ அதை பெறுவதற்கு இந்த 3 படி மூலமாகத்தான் இந்த ஈர்ப்பு விதியிடம், இந்த சயின்ஸிடம் பெற முடியும். அதை மூணாவது பாருங்க, பெறுங்கள். பாருங்க, நம்ம எழுதி ஒட்டி எப்படியாவது வாழ்க்கையில் வாங்கிடணும்னு நினைக்கிறத கனவை எவ்வளோ ஈஸியாக பெற சொல்லுது பாருங்க. பெறுங்கள், அதுவாகவே வாழுங்கள்ங்குது.
BMW car வேணும்னா BMW காரை ஒரு 4 சவத்துக்குள்ளே உட்காந்து ஓட்டி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார் வச்சுருக்காங்களா, அதில் போய் ஏறி உட்காந்து ஓட்டி பாருங்கள். நீங்கள் அதுவாக ஒரு நாளைக்கு ஒரு 1 hour அரை மணி நேரம் இருங்க அப்படிங்கிறது. ஆனால் நம்ம எழுதி ஒட்டி இங்கே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கனவு எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, இங்கே இருந்து திருநெல்வேலியில் நான் இருக்கேன் அப்படின்னா சென்னை தூரம் ஒரு 500 கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த கனவு இருக்குது. அது வாழ்க்கையில் எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு லாங் டேர்ம் விஷனாக, லாங் டேர்ம் கோலாக தான் நம்ம வச்சுருக்கோம். அதை அடைவது எப்படி அப்படின்னு இந்த பிரபஞ்சம் சொல்லுது அப்படின்னா, நீங்கள் அதில் வாழணும் நண்பர்களே. இது எல்லோருக்கும் தெரியும். இந்த விஷயத்தை நான் ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதுலேயே வாழணும். அதுலேயே வாழும் பொழுது அதுவாகவே மாறணும். அப்போ தான் பெருங்கள். மூணாவது படிக்கையோட நிலை என்னது, நீங்கள் அதுவாகவே மாறணும். பாருங்க, உங்கள் வீட்டு முன்னால் நீங்கள் BMW காருக்கு ஒரு இடம் விட்டு சுற்றி வரணும். முன்னால் கார் இருக்கிறதா பாவனை பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதுவாக நம்ம மாறும் பொழுது வெகு விரைவில் கிடைக்கிறது நண்பர்களே. இதோட என்னோட அனுபவம். இப்படித்தான் நம் கனவுகளை அடைய வேண்டும் என்று இந்த சயின்ஸ் சொல்கிறது. நன்றி. உங்கள் ஸ்ரீதர்.